இல்லாமல் ஓட்டிகிட்டே இருக்கு.
லைட்டா தட்டணுமா?
அவ்வளோதான். அந்த காலை தட்டுங்க.
ஏய் நான் விவசாயம் பண்ணிட்டேன், ஏய் நான் விவசாயம் பண்ணிட்டேன், நான் விவசாயம் பண்ணிட்டேன்.
அழுத்து அழுத்து தாங்க போனேன். அழுத்துனா தாங்க கையை வலிக்கும் தான்.
வலிக்காது கையெல்லாம்.
அப்புறம் பிள்ளை
உங்களுக்கு ஏதாவது பிபி சுகர்லாம் இருக்கா?
எங்களுக்கெல்லாம் எதுவுமே இன்னும் தெரியலங்க.
பாத்துங்க, பிபி சுகர்லாம் வரக்கூடாதுன்னா ஒழுங்கா சாணி போட்டு விவசாயம் பண்ணுங்க.
தொழு உரம் போட்டு
ஐயா இது என்ன ஐயா இது? ரெண்டு மாடை கட்டுருக்கீங்க, ஏதோ ஒரு குச்சை நட்டு வச்சிருக்கீங்க, ஏதோ பிடிச்சி அழுத்துறீங்க, என்ன இது?
இதுதான் உழவுங்க. காலங்க பாரம்பரிய உழவுங்க, நாட்டு உழவுங்க, மாடு கட்டி ஓட்டுறதுங்க சார்.
உழவு ஓட்டுறது அப்படின்னா? ஐயோ ஒண்ணு ஒன்னாதான் அடிக்குது.
உழவு அது ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது. அதெல்லாம் ஒன்றும் அது ஒன்றும் வாழாது, ஒன்றும் பண்ணாது.
சரி சரி.
அதெல்லாம் வந்து இதாங்க, இதுமாரி தாங்க ஓட்டணும். காடு கரை விளையுங்க.
ஆ ஓ, அந்த டிராக்டர்ல ஓட்டுவாங்களா உழவு ஓட்டுறது?
டிராக்டரால் ஓட்டுறதுனால அந்த டயர் தேஞ்சு ஆ ஆ அதுமாரி தாங்க இது உழவு ஓட்டும்.
ஓ, அந்த உழவு தான் இதுல ஓட்டுறீங்களா? டிராக்டர்னு சொன்ன உடனே புரியுது. இதெல்லாம் புரியல பாத்தீங்களா இப்ப உள்ள பசங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், புரியல. இதுமாரி உழவு ஓட்டினா தாங்க நல்லது. டிராக்டரால் ஓட்டினோம் இதுமாரி விழா போட்டு கோழி கோழி வர வேண்டியது தாங்க சார்.
இது எப்படி உழவு ஓட்டுவீங்க? உங்க ஓட்டுக்கு பார்க்கும்
அங்கே வர நான் வா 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 வா.
டிராக்டர்ல கம்பி கம்பியா இருக்கும், புடிச்சு இழுக்கும். இங்க இது
அது 9 பல்லு ஓட்டும். இது ஒரு ஒன்று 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 ஒன்றா நின்றுக்கிட்டே போகுது பாரு. இது எவ்வளோ?
இதுல பல்லு இருக்கா கீழே?
பல்லு இருக்குங்க சார்.
அப்படியா?
ஆ
இந்த மாதிரி விஷயம்லாம் எங்களுக்கு தெரியாம போச்சே.
நீங்கள் வாங்கி ஓட்டுங்க சார். மாடு வாங்கி நாளைக்கு வாங்க சார், ஓட்டலாம் சார்.
அது கொல்லை வேணுமே, காடுலாம் வேணுமே.
கொள்ளலாம் வாங்க வாங்க சார். 50 சென்ட் நான் தரேன் சார். உன் பேரில் எழுதி வைக்கிறேங்க சார்.
50 சென்டா? ஏ 50 சென்ட் தராரு பாத்துங்க.
செண்டு வந்து இந்த இடத்துல 25,000 ரூபா இன்னைக்கு ஒரு செண்டு.
ஒரு சென்ட் 25,000. அப்ப 50 சென்ட் எவ்வளவு எவ்வளவு வரும்?
ஆமாம். அப்புறம் கணக்கு பண்ணிக்க. 2 சென்ட் 50,000 ரூபா, 4 சென்ட் 1,00,000 ரூபா.
ஐயோ, ஆ ஆ 1,00,000 ரூபா 4 சென்ட்.
ஆ ஆ
அப்ப நான் 40 சென்ட் வந்து 10 லட்ச ரூபா.
நீங்கள் வந்து தனியாகவே வந்து 50 சென்ட் பயிர் பண்ணி எடுத்துகிட்டு போங்க சார். நீங்கள் ஒன்று
அப்படியா? சரி, இதை சொல்லி கொடுங்க. அப்ப நான் கத்துக்கிறேன். நானும் விவசாயம் பண்ணி நானும் விவசாயம் ஆக போறேன்.
நீங்களும் பிடிச்சி ஓட்டுங்க சார்.
எப்படி ஓட்டுறது?
நீங்கள் பிடிங்க, அப்படியே பிடிங்க, தான்னுங்க. அப்போ நான் பின்னாடி வரேன்.
இது அழுத்தணுமா?
இது இந்த கையால் அழுத்திங்க, இந்த கையால் இந்த கையால் இந்த கையால் ஓட்டேன்.
இந்த கையில அழுத்திக்கிட்டு
வா வா
எனக்கு ஓட்ட தெரியலையே.
வா, அப்படியே பிடிங்க பிடிங்க, அவ்வளோதாங்க.
அப்படி தட்டணுமா?
அவ்வளோதான். நேராக சாட்சி விடாமல் ஓட்டிகிட்டே இருக்கு.
லைட்டா தட்டணுமா?
அவ்வளோதான். அந்த காலை தட்டுங்க.
ஏய் நான் விவசாயம் பண்ணிட்டேன், ஏய் நான் விவசாயம் பண்ணிட்டேன், நான் விவசாயம் பண்ணிட்டேன். என்ன கோணிட்டு போகுது, கோணலா போகுது.
அது அப்படிதான் அப்படிதான் போவோம். வா வா வா,
ஐயோ நேரம் இதெல்லாம் பழகுன மாட்டுக்கு. நீங்களே ஓட்டுங்க ஐயா. ஐயோ ஐயோ என்னால முடியல.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஓட்டி கற்றுக்கணுங்க.
ஐயோ நான் கத்துக்கல.
ஓட்டி.
பேன்னு சொல்லணும், சவுண்டு குண்டுலாம் கொடுக்க வேண்டியதா இருக்கு. எனர்ஜி லாஸ் ஆகும். பிடிச்சி அழுத்த சொல்றீங்க.
ஆமாம்,
டிராக்டர்னா ஒரு சுவிட்சை போட்டுக்கிட்டு சும்மா டல்லுன்னு ஓட்டலாமே, அது ஏன் ஓட்ட மாட்டீங்க?
அது அது டீசலு சிந்தம், பல்லு போயிட்டுதுமா, ஓட்டக்கூடிய டயத்தில் ஓட்ட முடியாது, இன்ஜின் ரிப்பேராக போயிடும்.
ஆ ஆ ஆ
இதுன்னா கை முதலீடு போடாத வியாபாரம். முதல்ல 50,000 மாடு ரிப்பேராக போகாதுன்னா அதான் மாடு ஆஸ்பத்திரியில் போய் காட்டிக்க போகிறோம்.
இது மாடு ரிப்பேரா போவாதா?
இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு காட்டிக்க போகிறோம்.
ஓ அப்படி.
இன்னைக்கு ஓட்ட போகிறோம்.
ஆ
தவிடு தண்ணி புண்ணாக்கு போட போகிறோம், கொள்ளை ஓட்ட போகிறோம்.
போது.
நம்ம மாட்டு சாணி போடுது, கொள்ளைக்கு தொழு உரமாக போச்சுங்க.
ஆ ஆ
டாக்டர் என்ன, டாக்டர் இப்போ 10 நிமிஷத்தில் ஓட்டி விட்டு போயிடுவாங்க.
ஆ
அது கொள்ளை வெட்டை வெட்டையாக கிடக்கும், வளையம் வளையமாக போடும், முறுக்கு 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 மாரி இருக்கும். நம்ம மறுபடியும் ஓட்ட வைக்காது.
ஆ
இதுமாரி இதால் மாட்டால் ஏறு கட்டி ஓட்டினோம்னா கீழே தண்ணி கீழே வாங்காது, அதிகம்
ஓ, தண்ணி உள்ள போகாது, மேலேயே நிற்கும்.
உள்ளே போகாது. அந்த மாட்டு குழம்பு மிதிக்குது இல்லை, அதை அப்படியே சேஃப்டியாக பிடிச்சிக்கும்.
ஆமா.
இதுக்கு கீழே
அப்ப அது வந்து நம்ம பயிர் போட்டா அந்த பயிருக்கு வந்து நல்லா தண்ணி
நல்லா ஈடு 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 உரைக்கும்.
உரைக்கும்.
நம்ம இன்னைக்கு காலகட்டம் காலையில் வண்டியை விட்றோமா, சாயங்காலம் நாற்றை நட்டு விட்டு வீட்டுக்கு போயிடுறோம். மேலே சேறுபடாத அளவுக்கு.
ஓ, இது இப்போ சேறு பட்டாதான் விவசாயம் நல்லா வளரும்.
விவசாயம் மண்ணை பிணைஞ்சாதாங்க விளையும். நீ விளையில, நான் விளையில.
அப்போ வந்து எல்லாரும் வந்து மறுபடியும் பழைய மாதிரி மாடு வாங்கிக்கணும்.
மாடு வாங்கி வச்சு ஓட்டுங்க, நல்லா இருக்கும்.
சரி, இது பொட்டை மாடா கெடா மாடா?
இது ஆம்பளை மாடுங்க.
ஆம்பளை மாடு தான் உழவு ஓட்ட முடியுமா?
ஆமாங்க.
எனக்கு ஒரு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல இந்த காலத்து மக்கள். எனக்கும் கொஞ்சம் தெரியாதுதான், நானும் கற்றுக்கிறேன்.
பொம்பளை பொன் மாடு வச்சு கட்டி ஓட்டலாங்க.
ஆ ஆ பாவம் அதனால.
எருமை மாடுலாம் கட்டி ஓட்டினாங்க. பொன் மாடு வந்து பாவங்க, பாவம் ஓட்டலாம், அது பாவம்.
ஆனால் ஓட்டலாம், ஆனால் பாவம்.
அது நம்ம அனுபவிக்கணும் கடைசி காலத்தில்.
ஓகே ஓகே. ஓ, இங்கே என்ன சொல்றது, சம உரிமை கேட்குற மாதிரி மாட்டில் கேட்கக்கூடாது.
அதுமாரி நம்ம மாடு
பொண்ணுங்கெல்லாம் கேட்குறாங்களா சம உரிமை, மனித பெண்கள்லாம்?
அது அப்புறம் நீ காலகட்டம் மாறி போச்சுங்க. அப்புறம் லெஞ்சத்தை தள்ளி விட்டாதாங்க.
ஆ
அப்புறமேல எல்லாம் வேலையை ஆகிக்கிட்டு இருக்கு. பொண்ணுக்கு பங்கு கொடுங்க, பணம் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
சரி, அது நம்ம போக வேண்டாம், நம்மளை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க.
ஆமாம்.
நம்ம வந்து மாட்டை பற்றியே பேசுவோம். சரி, இந்த மாடு வந்து இப்போ டெய்லி என்னென்ன சாப்பிடும்?
வைக்கல் தவிடு புண்ணாக்கு போட்டு தண்ணி காட்டணும்னா குடிக்கும்.
ஆ ஆ பரவாயில்ல.
சாணி இப்போ தான் சாணி போடுங்க சார்.
ஆ
சாணி போட்டுங்கன்னா கொல்லைக்கு எருவாயிடுது. இப்போ தான் எருவு கொண்டாந்து போட்டால் நல்லா. இது வந்து
இப்போ நீங்கள் வந்து இப்போ எரு போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க.
6 டிப்பருங்க அடிப்பாங்க. 1.5 ஏக்கருக்கு 6 டிப்பர் எரு அடிப்பாங்க.
உங்களுக்கு ஏதாவது பிபி சுகர்லாம் இருக்கா?
எங்களுக்கெல்லாம் எதுவுமே இன்னும் தெரியலங்க.
பார்த்துங்க, பிபி சுகர்லாம் வரக்கூடாதுன்னா ஒழுங்கா சாணி போட்டு விவசாயம் பண்ணுங்க.
தொழு உரம் போட்டு
தொழு உரம் சாணிலாம் போடுங்க. இந்த உரத்தை போட்டு திங்காதீங்க.
ஏன்
பாருங்க, ஒரு பிபி கிடையாது, சுகர் கிடையாது. வயசு என்ன ஆகுது உங்களுக்கு?
53ங்க.
53 வயசாகுது. எந்த ஹாஸ்பிட்டல் எப்போ போவீங்க?
நாங்களாம் இன்னும் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கோம். உடம்பு சரியில்லை, போக்குவரத்து இல்லை.
ஏதோ என்ன உடம்பு சரியில்லாத ஆகும்? ஜுரம் அடிக்குது அந்த மாதிரி, அவ்வளோதான்.
ஏன்னா எல்லாம் ஜுரம் அடிக்குது, தலை வலிக்குது, தலைவலி இவ்வளவு தான்.
சின்ன சின்ன தலைவலி இவ்வளோதான். வேற பெரிய அந்த பிபி சுகர் இந்த மாசம் மாசம் மாத்திரை அட்டாட்டி வாங்கி திம்பாங்க, அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் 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 இல்லைங்க சார், இன்ன வரலையும் இல்லைங்க சார்.
சூப்பர். இதே மாதிரி விவசாயம் பண்ணுங்க. நீங்க 100 வருஷம் வச்சு வாழ்வீங்க உண்மையாலுமே. ஆனா அந்த உரம் போட்டு திங்கிறவங்க எல்லாம் சித்தியமா சீர்வோங்க சீக்கிரம். பொறுமையா பொறுமையான பொறுமையான என்னன்னா வச்சு அழுத்தணுமாண்ணே?
அழுத்து அழுத்து தாங்க போனேன். அழுத்துனா தாங்க கையை வலிக்கும் தான்.
வலிக்காது கையெல்லாம்.
அப்புறம் பில்லறையா இருக்குல்ல, பில்லு பிறண்டு விழுவோம்.
ஓ, பில்லு அப்பதான் வெளில வரும், பரண்டு விழுவோம்.
பிறண்டு உழுதாதான் உழவு கீழே ஆழத்தில் போய்.
சரி சரி. ஓ, இப்ப இந்த பில்லெல்லாம் எடுத்துவிட்டு ஆமா பரண்டு விழுந்துருச்சு.
அவர் இங்கே பாருங்க, பில்லு பிறண்டு உழுவுதா காயும்.
பாருடா, இங்க பாருங்க, இருங்க எடுத்து காமிப்போம்.
காயும் வா.
ஏ பாருங்க பாருங்க, மண்ணெல்லாம் அப்படி பரண்டு பரண்டு வந்துருச்சு. பரவாயில்ல, இவ்வளவு பெரிய நுணுக்கம் வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து டிராக்டருக்கு எவ்வளவு செலவாகும்? இப்போ இதை எவ்வளோ உழவு ஓட்டணும்னா இதெல்லாம்
ஓட்டணும்னா 2000 ரூபாங்க. அந்த அந்த ஒரு ஏக்கர் ஓட்டணும்னா 2 சால் ஓட்டுவாங்கங்க.
எவ்வளவு நேரத்துல ஓட்டி முடிப்பாங்க?
ஒரு ஒரு 1.5 மணி நேரத்தில் ஓட்டி முடிச்சு விடுவாங்க.
சரி, 1.5 மணி நேரத்துல ஓட்டுறதை வந்து நீங்க வந்து ஒரு நாள் ஆக்குவீங்க. ஆனா வந்து ஒரு 2000 மிச்சமாகுது.
2000 ரூபா மிச்சங்க, மிச்சம்
ஒரு நாள் கூலி 2000 நமக்கு மிச்சம் தானே? பரவாயில்ல. இப்படி மிச்சம் பண்ணி நம்ம விவசாயம் பண்ணா காசு மிச்சமாகும். இந்த ஐடியா தெரியல இப்போ உள்ளவங்களுக்கு.
காசு. ஆமாம், அது தெரியறதில்ல.
ஏன்னா இப்போ மாட்டுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ
மாடு கட்டிக்கிட்டு தீனி போட்டுக்கிட்டு தவிடு வாங்கிக்கிட்டு, அரிசியை விட தவிடு விலை கூட விற்கிது அப்படிங்கிறதுனால வாங்கி போடுறதுனால கட்டுப்படி ஆகலைங்கிறதுனால வண்டி விட்டு ஓட்டி போடுறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
சரி, இப்போ இந்த மாடு என்ன ரேட்டுக்கு நீங்கள் வாங்குனீங்க?
அவ்வளோதான். இந்த மாடு நாங்கள் அன்னைக்கு வாங்கின கம்மியான ரேட்டுங்க.
என்ன ரேட்டு?
இன்னைக்கு 70,000 ரூபா கேட்குறாங்க 2 மாடும்.
ரெண்டு மாடுமா? சரி, இந்த ரெண்டு மாட்டை வச்சு உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி ஏர் ஓட்டி உங்களுக்கு பயன் அடைவீங்க?
இதை 5 வாட்டி ஓட்டி போடுவாங்க இந்த கொள்ளையை.
5 வாட்டினா ஒரு தடவை 2000 ஆகுமா?
அஞ்சு சால் ஒரு தடவைக்கு இது 3000 ரூபா 4000 ரூபா உழவுங்க.
அப்போ 5 3 15, ஒரு வருஷத்துக்கு 15 20,000த்துக்கு நீங்கள் ஓட்டுடுவீங்க.
ஓட்டி விடுவேன்.
இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை ஏக்கர் இந்த மாடை வச்சு நீங்கள் ஓட்டு?
ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு 70 சென்ட் ஓட்டுவாங்க.
70 சென்ட் ஓட்டிடுவீங்க.
நார்மலாக பிள்ளரையாக இருக்குது, நல்லா உழவு புல் இல்லாமல் விதையெல்லாம் கல்லரிசிலாம் போடுற மாரி இருந்ததுன்னா 80 சென்ட் 90 சென்ட்.
ஆ. இப்போ கரெக்டாக கீழே எவ்வளோ ஆழம் இது ஓட்டுவீங்க?
இது இப்போ போகிறது இப்போ வந்து 4 விரடை தாங்க போவோம்.
ஆ.
பிள்ளரையாக இருக்குங்க. போடும் இன்னும் கூட போவோம், இன்னும் ஆழத்தில் கூட போவோம்.
இப்போ அடுத்த சால் ரெண்டாவது சால் ஓட்டணும்னு கொஞ்சம் ஆழம் இன்னும் கூட போகுமா?
இன்னும் ஆழத்தில் ஓட்ட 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 பொத பொதன்னு.
இல்லை, இந்த டிராக்டர்லலாம் அந்த இது சட்டி கலப்பை வச்சு நல்லா ஒரு அடிக்கு பிறண்டு விழுவுதுல்ல மண், அது இந்த மாதிரி இதுலலாம் அது மாதிரி எது நல்லது?
ஆமாம்,
அது நல்லதா இந்த மாதிரி ஓட்டம்?
அது வந்து அப்புறம் சட்டிகள் பிள்ளாரையாக இருக்குது, அருவா இருக்குங்கிறதுனால பிரட்டி போடுவாங்க.
ஆ.
5ஆம் மூட்டு ஓட்டுவாங்க. அதுமாரி அருவா இருக்கிற கொள்ளைய.
ம்.
இது வயல் அடிக்கிறோம், நம்ம நஞ்சு அடிக்கிறோம்.
ம். ம்.
நஞ்சு அடிக்கிறோங்கிறதுனால இதுக்கு அதுமாரி தேவையில்லை.
ஓ, அதனால அது மாதிரி தேவையில்ல இருக்கு.
அதுமாரி ஓட்டி விட்டோம்னா வண்டி உள்ளே வந்து ஓட்ட வைக்காது. இப்போ
இந்த வாயில ஏதோ மூடி இருக்கீங்களே, அது பேரு என்னங்க?
அதுதாங்க வாப்புட்டி. புல்லை மேயும்,
இது கீழே இருக்கிற புல்லுலாம் திங்க கூடாதுன்னா ஓட்டுற நேரத்துக்கு.
கீழே இருக்கிற புல்லை திங்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ஓட்டுற நேரத்துக்கு வாப்புட்டி அவுத்துட்டு தண்ணி காட்டி அண்ணாந்தங்க போட்டோம்னா மாடு மேயுங்க. அப்புறம் சாயங்காலம் உழவு கட்டும்.
ஓ, இப்போ வெயில் நேரத்துக்கு மேய்ச்சலுக்கு விட்டுருவீங்க.
இப்போ அவுத்து விட்ருவாங்க.
ஆ.
அப்புறம் சாயங்காலம் ஒரு 4 3 3:30 மணி வாக்கில் கட்டுவோம்.
இல்லைங்களா?
6 மணி வரலையும் ஓட்டுவோம்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒன்று பார்த்துருக்கேன். அந்த வா புட்டிங்கிறீங்களே, அதுல வந்து இந்த புட்டி மாரி அந்த இது செஞ்சிருப்பாங்களே, புட்டி செய்வாங்களே, அது மாதிரி தான் போட்டிருப்பாங்களா முதல்ல?
ஆ ஆமாம், முதல்ல வந்து கொடியால பின்னி போடுறாங்க.
கொடியால பண்ணி போட்டிருப்பாங்க.
கட்டு கொடியால பின்னி போடுறதுங்க.
இப்போ வந்து கயிறாலே வந்துருச்சு அது.
கயிறாலே வந்துடுது.
ஓகே ஓகே, நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன் அதெல்லாம்.
ஆமாங்க,
அதுல அந்த இது என்ன பண்ணுவாங்க, வைக்கோல்லாம் போட்டுக்கிட்டு கடைசியா அந்த இது பண்ணுவாங்களே, அது பேர் என்ன சொல்லுவாங்க, வைக்கோல் அடிச்சு விட்டு நெல் அடிச்சு விட்டு திருப்பி போட்டா சுத்த விடுவாங்களே.
சுத்த விடுவாங்க. பொனை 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 அடிக்கிறது.
போனா சுத்துவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமாம், அப்போல்லாம் வாப்புட்டி போட்டுருவாங்க.
ரைட் ரைட், பார்த்துருக்கேன் நான்.
நெல் அதிகமாக தின்னுடும், வரவை தின்னுடும் அப்படின்னு போட்டுருவாங்க.
ம்.
கல் வச்சிருக்கீங்களா? இதுக்கு வெயிட்டு கீழே இழந்து கொடுக்கறதுக்கா?
கீழே வந்து அழுத்தி கொடுக்கறதுங்க. அழுத்தி
இப்போ நீ சரி, இப்போ மாடு இப்போ அது மாதிரி கல் வச்சு நல்லா வெயிட் வச்சு இழுக்குமா?
வா வா அது மாரி தான் இழுக்குதுங்க, இழுக்கும்.
அவ எடுத்துக்கிச்சு பாருங்க, அவுத்துக்கிச்சு பாருங்க.
அது
இதை நான் பிடிக்கிறேன் போய், நீங்க அதை போடுங்க. ஏன்டா மாட்டை எதுக்குடா நீ வந்து விரட்டி விடுற?
நான் விரட்ட வரலடா, இது அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிறது வந்திருக்கேன்.
தெரிஞ்சுக்க வந்த மாதிரி தெரியல. தூக்கு. ஏ நானும் விவசாயம் மாட்டேன்.
ஆ
கொள்ள
நான் வேணா ஒரு தடவை ஓட்டி பார்க்கலாமாங்க?
ஓட்டலாங்க.
ஆ.
நீங்கள் ஓட்டாத ஓடுவாங்க, ஓட்டி பாருங்க. மாடு வாங்கி வச்சு ஓட்டுங்க சார். ஆ கலப்பை மட்டும் சாய்க்காம அப்படியே நேராக ஓட்டு.
பாருங்க, எவ்வளவு நல்லதா சொல்லி தராரு பாருங்க. இந்த மாதிரி விவசாயிங்க பாருங்க, என்னைக்கு விவசாயிங்கெல்லாம் வந்து அழகானவர்கள், அன்பானவர்கள், பாசமானவர்கள்.
அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு.
ஓட்டுங்கன்றாங்க. இதே டிராக்டரை கேட்டா தருவாங்களா? விட மாட்டாங்க.
உதைக்குதுங்க.
அது புது ஆளாக இருக்கு. நீ கைத்தை இழுத்து பிடிக்கிறீல்ல,
ஓ, அதனால தான் உதைக்குதா?
கைத்தை இழுத்து பிடிச்சிட்டு ஓட்டுனா போமா? போகாது.
அப்படியே கோடா போகுது அழகா. கோடு போட்டா ரோடு போடுவாங்கன்ற மாதிரி விவசாயிங்க கோடு போட்டா பயிர் விளையும், ரோடு விளையாது.
வா
அப்படியே வெளியே பிறண்டு விழுந்து கிடக்க பாருங்க. உள்ள கோடாயி அப்படியே பிறண்டு அப்படியே பாருங்க. அந்த புல்லுலாம் வெளில இருக்கு, உள்ள மண் வந்துச்சு. இதுதான் இதுக்கு பேர் தான் உழவு ஓட்டுறது.
வா வா வா.
iyarkai vivasayam பண்ணுங்க.